அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, TNPSC தரப்புல இருந்து புதிய ஆனுவல் பிளானர் வந்து திருத்தப்பட்ட ஆனுவல் பிளானர் ஆல்ரெடி விட்டுட்டாங்க. ஸோ அதோட என்னென்ன புதிய வாய்ப்புகள் இருக்கு, எத்தனை மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க, அந்த மாற்றங்கள்லாம் நமக்கு யூஸ் ஆகுமா இல்லையா அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆனுவல் பிளானர் டிராஃப்ட் அப்படின்றது வந்து ஃபேக்கா ரியலா இப்படின்ற பல கன்ஃபியூஷன் இருந்துச்சு. பட் இன்னைக்கு உண்மைக்குமே அபிஷியலாக வெளியிட்டுட்டாங்க. அந்த வெளியிட்டதுல என்னென்ன நன்மைகள் இருக்கு, எவ்வளோ நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கா, என்னென்ன வேலை வாய்ப்புகள் வரும், ஸோ அப்கமிங்ல எவ்வளோ வேலை வாய்ப்புகள் வரப்போகுது அப்படின்றத கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆனுவல் பிளானர் பார்த்தீங்கன்னா நம்மளோட டெலகிராம் குரூப்லையும் வாட்ஸ்அப் குரூப்லையும் ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இந்த டீட்டெயில்ஸ் ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் கண்டிப்பாக மறக்காம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ இதுதாங்க அந்த annual planner combined civil service group 4. So பார்த்தீங்கன்னா 6244 வேகன்சிஸுக்கு டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் எப்போ 30/1, சரியா? 30/1/2024 என்ன பண்ணாங்க, வெளியிட்டாங்க. எக்ஸாம் வந்து நமக்கு ஜூன் மாதம் நடக்க போகுது. அடுத்து குரூப் 1க்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்க. குரூப் 1க்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி விட்டுட்டாங்க. 27ஆம் தேதியோட உங்களுக்கு குரூப் 1க்கான நோட்டிஃபிகேஷனுக்கு உண்டான அப்ளிகேஷன் டேட் வந்து முடியுது. அது பார்த்தீங்கன்னா 90 வேகன்சி. அடுத்து குரூப் 1B and group 1C, இது நேற்று தான் விட்டாங்க. 29 வேகன்சிஸ் நேற்று தான் விட்டாங்க. ஸோ அது எப்போ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் 23/12/7. ஓகே, இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, அடுத்து எந்த நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா combined technical service examination. So ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ இதுதான் அடுத்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது. அதுவும் நமக்கான எக்ஸாமாவே இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக தாங்க இருக்கும். ஸோ இந்த கம்பைன்ட் இது ஃபுல்லாக இப்போ அடுத்து வரக்கூடியது, சரியா? இது ஃபுல்லாக என்னன்னா அடுத்து வரக்கூடியதாக இருக்கக்கூடியது. முன்னாடி இருக்கிறதெல்லாம் வந்துருச்சு ஆல்ரெடி, சரியா? இதுல எவ்வளோ வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா 105 வேகன்சி. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் எப்போனா மே மாதம் 15ஆம் தேதி விடுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் வந்து 11/8 ஆகஸ்ட் மாதம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது இன்டர்வியூ போஸ்ட். ஸோ அப்போ இந்த இது வந்து டெக்னிக்கல் சர்வீசஸ் அப்படின்னு வரப்ப அதுக்கு கீழே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க, என்னென்ன நமக்கு என்னென்ன இதெல்லாம் அடங்கி இருக்கு அப்படின்றத. ஸோ அதையும் நம்ம கீழே பார்த்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா group 2A and 2A service group 2 exam, அது பார்த்தீங்கன்னா 2030. அது எப்போ 28ஆம் தேதி தான் நோட்டிஃபிகேஷன் வரும். அதாவது ஜூன் 28 லாஸ்ட் அன்னைக்கு தான் நமக்கு பார்த்தீங்கன்னா மாநகராட்சி எக்ஸாமுக்கு முன்னாடி நாள், TNMAWS எக்ஸாமுக்கு முன்னாடி நாள், செப்டம்பர் மாதம் உங்களுக்கு இது வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து combine technical service examination degree நான் இன்டர்வியூ போஸ்ட். இது வந்து இன்டர்வியூ போஸ்ட், இது நான் இன்டர்வியூ போஸ்ட். அதுல எவ்வளவு வேகன்சி? 605 வேகன்சிஸ். இது எப்போ விடுவாங்கன்னா ஜூலை 26ஆம் தேதி விடுவாங்க. எக்ஸாம் வந்து அக்டோபர் மாதம் நடக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து combine technical service examination diploma ITI level. So degree லெவல்னா engineering லெவலாக இருக்கும்.
ஓகேவா? டிப்ளமோ ஐடிஐ லெவல்ன்றப்ப அதுக்கு 730 வேகன்சிஸ். இது எப்போ வரும்னா ஆகஸ்ட் மாதம் வரும் அப்படின்றத வெளியிட்டிருக்காங்க. அடுத்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், இது 50 வேகன்சிஸ். ஸோ அப்போ நமக்கு டெக்னிக்கலுக்கு மட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குரூப் 2வும் எழுதலாம். அப்போ 2030, 605, 730. அப்போ டோட்டல் ஆட் பண்ணுங்க, 1300, 3300, 3400, 3440 வேகன்சிஸ் கிட்ட நமக்கு இருக்கு. 330 வேகன்சிஸ் கிட்ட நமக்கு என்னது 340 வேகன்சிஸ் இங்கே, சாரி 2030, 1300, 3360, 3370. அப்ப இந்த 3370க்கு உண்டான வேகன்சிஸ் வந்து இப்ப நம்ம கையில இருக்குங்க. அதாவது டெக்னிக்கல் எக்ஸாம் படிச்சிருந்தீங்கன்னா, நம்ம ஸ்டூடெண்ட் பெரும்பாலும் டெக்னிக்கல் எக்ஸாம் படிச்சிருப்பீங்க. இல்லாதவங்களுக்கு பாத்தீங்கன்னா 2030 வேகன்சிஸ் இருக்கு. அதாவது குரூப் 2 தான் அடுத்து பெருமையாண்மையா இருக்கக்கூடியது. அது போக குரூப் 4 இருக்கு. இப்ப கிட்டத்தட்ட ஒரு 20,000 வேலை வாய்ப்புகள்கிட்ட வந்து நமக்கு என்னது இந்த வருஷம் காத்திருக்கிறது அப்படின்றத தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாய்ப்பை தயவு செய்து தவற விட்டுறாதீங்க. இந்த வருஷத்தை விட்டீங்கன்னா கண்டிப்பா எந்த வருஷமுமே நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஸோ தயவு செய்து என்ன பண்ணுங்க, இப்ப இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப ஸ்டார்ட் பண்ணா கூட உங்களால முடியுங்க. சரியா? ஸோ இந்த கம்பைன்டு டெக்னிக்கலுக்கு என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம ஒவ்வொன்றா பார்த்துருவோம். சரியா? ஸோ இந்த இதெல்லாம் ஆல்ரெடி விட்டுட்டாங்க, இது நம்ம கடைசியா பார்ப்போம். கம்பைன்டு டெக்னிக்கல் இந்த இருக்கு பாருங்க, கம்பைன்டு டெக்னிக்கல். ஸோ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு என்னென்ன இருக்குன்னு பாருங்க. Accounts officer, treasury and accounts, assistant director, social welfare and women, agriculture, town country planning. இந்த டவுன் கண்ட்ரி பிளானிங்னா சிவில் சம்பந்தமா அவங்களுக்கு வரும். ஸோ அப்போ வந்து சிவில் இன்ஜினியருக்கு இதுக்கு எலிஜிபிளா இருப்பீங்க. டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், இதுக்கு வந்து சிவில், அப்புறம் பார்த்தீங்கன்னா மெக்கு, இது யாராலும் இருக்கலாம். மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்களா, டிகிரி ஸ்டாண்டர்ட் ஆட்டோமொபைல் இன்ஜினியருக்கு மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு முக்கியமானதான். அடுத்து பர்சார் போஸ்ட், இது தனியாக வரக்கூடியது. இங்கிலீஷ் ரிப்போர்ட்டர், இது வேற எக்ஸாமு. ஸோ அப்போ இதெல்லாம் வந்து ஒரே இதில் தான் வரக்கூடியதாக இருக்கு. அதை வந்து பிரித்து கொடுத்துருவாங்க, என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு என்னென்ன இதுன்றதை பிரித்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தமிழ் ரிப்போர்ட்டர் டிப்ளமோ ஸ்டாண்டர்ட், அப்போ டிப்ளமோ டிகிரி முடிச்சிருக்கவங்க இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு இதுக்கு எலிஜிபிள். அடுத்து நான் இன்டர்வியூ, அதுலேயே நான் இன்டர்வியூ கொடுத்துட்டாங்க. அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர், இங்கே பாருங்க, சிவில், எலக்ட்ரிக்கல், இண்டஸ்ட்ரீஸு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னது, அதாவது இன்ஜினியரிங் சம்மந்தமாக வரக்கூடியது. இதில் மெக்கானிக்கல் கொடுக்கல, பட் வேற இதுலயாச்சும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. இப்போ இதுலேயே டிகிரிக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து இண்டஸ்ட்ரி சேஃப்டி அண்ட் ஹெல்த், இதில் வந்து மெக்கானிக்கல் வரலாம். இண்டஸ்ட்ரீஸ், இதில் வந்து இண்டஸ்ட்ரீஸ் தான் கொடுத்துருக்காங்க, பட் மெக்கானிக்கல் இதில் வந்து எலிஜிபிலிட்டியாக இருக்கலாம். எலிஜிபிலிட்டியில் கொடுத்துருப்பாங்க, என்னென்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்குதோ அதில் வந்து மெக்கானிக்கல் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே, டிகிரி ஸ்டாண்டர்ட் தான் இது ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. எதாவது டிகிரி கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துங்க. அதே மாதிரி குவாலிட்டி அஷூரன்ஸ், இந்த கோஆப்ரேட்டிவ்லாம் பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸ்பீரியன்ஸான சிவில் இன்ஜினியர், மெக்கானிக் இன்ஜினியர் இது எல்லாத்தையுமே எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்டர், ஃபோர்மேன் எடுக்கிறாங்க. ஸோ இது நல்லா பார்த்தீங்கன்னா ஃபோர்மேன்ல நம்ம மெக்கானிக்கலுக்கு மட்டும்தான் எலிஜிபிலிட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்பெக்டர், இதுவும் போன தடவை வந்து அந்த நம்ம கம்பைன் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து டிகிரி லெவலில் டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கு தனித்தனியாக, அதாவது டெக்னிக்கல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த குவாலிஃபிகேஷன் பெற்றிருக்கிறது மட்டும்தான் டெக்னிக்கல். மெக்கானிக்கல்னா மெக்கானிக்கல் முடிச்சுக்கணும், சிவில்னா சிவில் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக்கல்னா எலக்ட்ரிக்கல். ஸோ இதைத்தான் சரியா. அதே மாதிரி அடுத்து டிப்ளமோ பார்த்தீங்கன்னா இதில் நிறைய எடுக்கிறாங்க பாருங்க. ஸ்டெனோகிராஃபி, அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர், அதுக்கு அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கணும். Town and country planning draftsman கொடுத்துருக்காங்க. ஃபீல்டு சர்வேயர் கொடுத்துருக்காங்க. ஜேடிஓ எக்ஸாமும் உங்களுக்கு இதில் வரக்கூடியதாக தான் இருக்கும். அதே மாதிரி ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், இதுக்கு வந்து மெக்கானிக்கல், சிவில், இது வந்து ஒவ்வொரு கேட்டகரியில் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, இவருங்க ஆட்டோ மெக்கானிக், எலக்ட்ரிக்கலு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ் எக்ஸாம்ல வரக்கூடியது. அதை தான் இப்படி கொடுத்துருக்காங்க. கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ் எக்ஸாம்ல வரும்ன்றதை ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன், அது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே இருக்கு பழைய annual planner. ஸோ அது யார் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, இதாக இருக்கு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பாருங்க, கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், இதெல்லாம் வந்து சிவில் சர்ச்சு, இந்த டெக்னிக்கல், இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்பைன்ட் அக்கௌண்ட்ஸு, ஜட்ஜு, இது ஃபுல்லாமே டெக்னிக்கல் தான். இது ஃபுல்லாகவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் தான். ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா மே மாதம் பார்த்தீங்கன்னா குரூப் 2க்கு 1294 கொடுத்தாங்க. இப்போ 2034 கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுது, இன்னும் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இதைத்தான் சொல்கிறேன், டெக்னீஷியன் வெல்டிங். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த combined engineering subordinate service exam தான் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம்ன்றதை மாற்றிட்டாங்க. அதை டிகிரி டிப்ளமோன்னு தனித்தனியாக மாற்றிட்டாங்க. சரியா? ஸோ அதுக்கு எக்ஸாம் பேட்டர்ன்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இது வரைக்கும் நமக்கு குரூப் 1C இதில் சிலபஸ் நம்ம பார்த்தாச்சு. அடுத்து குரூப் 1Bக்கும் பார்த்தாச்சு. சரியா? இவருங்க சிவில் சர்வீசஸ் ப்ரிலிமினரி குரூப் 2க்கு உங்களுக்கு தெரியும், general Tamil, general studies, aptitude and mental ability அப்படின்றத குரூப் 2க்கு இருக்கும். மெயின்ஸுக்கு மாறும், அது உங்களுக்கு தெரியும். ஓகே, அடுத்து பாருங்க எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஜென்ரல் ஸ்டடிஸ், இது குரூப் 2 மெயின்ஸுக்கு. அடுத்து combined engineer civil service group 4க்கு கொடுத்துருக்காங்க. இப்போ டெக்னிக்கலுக்கு வருவோம். இங்க பாருங்க, ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கும், மென்டல் எபிலிட்டி, எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதெல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்ல இருக்கும். எப்பவும் போலதான் உங்களுக்கு சப்ஜெக்ட் பேப்பர் இருக்கும். டிகிரி ஸ்டாண்டர்ட் ஏஇ பேப்பர்னா ஏஇ, டிகிரி டிப்ளமோனா ஜேஇ ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குவாலிஃபைங் தான் தமிழ், மற்றதெல்லாம் ஸ்கோரிங் பார்ட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதே தான் வந்து இன்டர்வியூ போஸ்ட்டுக்கும் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கும் சேம் பேட்டர்ன், வேற எதுவுமே மாறல. ஸோ இது ரொம்பவே வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. ஆனுவல் பிளானர்ன்றது ஆக்சுவலாக இப்படி தான் கொடுக்கணும். எப்படி எக்ஸாம் பேட்டர்ன் இருக்கு, என்னென்ன எக்ஸாமு, எது எதுக்குள்ள வரப்போகுது, என்னென்ன போஸ்டிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பட் அவங்க நோட்டிஃபிகேஷன் விட்டுறப்ப செப்பரேட்டாக என்னென்ன போஸ்ட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ அப்படின்றத கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. கம்பைன் இங்கே பாருங்க, ஐடி லெவலு, அதுக்கு என்னென்ன பேப்பரு. ஸோ இது ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ டிகிரி இந்த கேட்டகரியில தான் இருக்கும். ஸோ ஓவராலாக ஓகே. இந்த இதுக்கு மற்ற குரூப் 2 குரூப் 4க்கு நீங்கள் தயவுசெய்து வந்து இதில் பார்த்துக்கோங்க. நம்மளோட எக்ஸாம் டெக்னிக்கல் எக்ஸாமை நம்ம என்றைக்குமே ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறையா டிபார்ட்மெண்ட் ஆல்ரெடி ஆட் ஆயிருக்கு அப்படின்றத நோட்டிஃபிகேஷன் விடுறப்பே விட்டுட்டாங்க. ஸோ வேற எது டவுட்ஸ் இருந்தாலும் தயவு செய்து கேளுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வருடத்தை விட்டீங்கன்னா வேற எந்த வருடமும் இவ்வளோ வேகன்சிஸ் கொடுப்பாங்களா அப்படின்றது ரேர் தான். அதுவும் டெக்னிக்கலுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3370 வேகன்சிஸ் கிட்ட இருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுறாங்க. ஓவராலாக குரூப் 4 குரூப் 1லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு 10,000 15,000 போஸ்ட் கிட்ட வரப்போகுது. ஸோ இந்த வருடத்தை பொன்னான வருடமாக நினச்சி இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ வேற எந்த டவுட்னாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you so much.